உலகத்தில் பேசப்படுகிற ஒரு வரலாற்று செய்திதான் ஏர் இந்தியா என்று சொல்லுகிற அந்த ஃப்ளைட் வெடித்து சிதறி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு உயிர்கள் காவு கொள்ளப்பட்டு அதுவும் விழுந்த போது வைத்தியர்களும் வைத்திய துறையை படிக்கின்ற பிள்ளைகளுடைய அந்த இருக்கைகளில் ஹோஸ்டலிலே போய் விழுந்து அதிலும் பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் இழந்து வீடியோக்களை எல்லாம் பார்க்கிற போது மனம் உருகி துடியாய் துடிக்கக்கூடிய அது யாராக இருந்தாலும் முஸ்லிமாக இருக்கலாம் இந்துக்களாக இருக்கலாம் வேறு உறவுகளாக இருக்கலாம் எவ்வளவோ துடியாய் துடித்து இன்றைக்கு வெள்ளையாக இருந்த மனிதர்களெல்லாம் கறிக்கட்டைகளாக இருக்கிற ஒரு வரலாற்றில் நடந்த ஒரு துயரமாக இன்றைய உலகம் உத்து பார்த்து கொண்டு எல்லா மீடியாக்களிலும் சர்வதேச எல்லா மீடியாக்களிலும் இன்றைக்கு பேசு பொருளாக மாறிப்போயிருக்கிறது இரும்பு பறவை என்று வர்ணிக்கப்படுகிற உலகத்தின் மிக உன்னத தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட அந்த ஃப்ளைட் அதுல எல்லா ஃப்ளைட்டுகளையும் விடவும் வசதிகளும் வாய்ப்புகளும் நிறைந்த புதிய தொழில்நுட்பத்தை கொண்டு பாதுகாப்புகளை கொண்டு அமைக்கப்பட்ட ஒரு ஃப்ளைட் வெடித்து பதறி சிதறி போயிருக்கிற ஒரு சோகம் நிறைந்த ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் உண்மையில் கவலையாக இருக்கிறது எத்தனையோ உயிர்கள் துடிக்கிறார்கள் எத்தனையோ தாயும் தந்தையும் அழுகுறல் கேட்கிறது ஒரே ஒரு மனிதர் உயிர் தப்பியிருக்கிறார் ஒரே ஒரு மனிதர் உயிர் தப்பியிருக்கிறார் அவர் இருந்த சீட்டிலே பக்கத்திலே பார்க்கிறார் அப்படியே திறந்த மாதிரி வெடித்து திறந்த மாதிரி இருக்கிறது அதிலே இருந்து துள்ளி குதித்து இன்றைக்கு வைத்திய சாலையிலே அவர் தப்பி உயிர் பிழைத்திருக்கிறார் கணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகள் இன்றைக்கு பிளாக் பாக்ஸ் தேடுறாங்க கருத்தப்பட்டிய தேடுறாங்க அதுல எல்லா தகவல்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கும் பேசிய பேச்சுக்கள் நடந்த நிகழ்வுகள் ஏற்கப்பட்ட விஷயங்கள் பைலட்டுகள் என்ன செய்தார்கள் என்று சொல்லுகிற அத்துணை தகவலும் அந்த கருப்பு பெட்டியில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்பதை அதையும் தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க என்னதான் கண்டுபிடிச்சாலும் என்னதான் தகவலை திரட்டினாலும் போன உயிர் போனதுதான் மீண்டும் வராது சில ஆட்களை பார்க்கிறோம் ஒரு வைத்தியர் ஒரு வைத்தியர் லண்டனில் இருந்து ஆறு வருஷமாக அங்கு வேலை செய்து அவருடைய மனைவியும் ஒரு வைத்தியர் இந்தியாவில் அவர் வைத்திய துறையிலே இருக்கிறார் போறத்துக்கு ரெண்டு நாளைக்கு முதல் தன்னுடைய வேலையெல்லாம் ராஜினாமா செய்துவிட்டு மூன்று பிள்ளைகளோடு மூன்று பிள்ளைகளோடு நாம் இந்தியாவை இருந்து போய் லண்டன்ல வாழலாம் என்பதற்காக அங்க போய் சுபகானலா போய் சேர்ந்துடுவோம் என்ற நம்பிக்கையோடு பிளைட்ல இருந்து பிள்ளைகளோடு சிரித்து மகிழ்ந்து போட்டோ எடுக்கின்ற அந்த நிமிடம்தான் நம்முடைய இறுதி நிமிடம் என்று தெரியாமல் எத்தனையோ உயிர்கள் ஒரு பெண் திருமணம் முடிச்சு மிச்சம் குறைய நாள் மாப்பிள்ளையை சந்திக்கிறதுக்காக வாப்பாவை புத்தமிட்டு வீட்டில் உள்ள எல்லார்ட்டையும் பிரியாவிடை சொல்லிட்டு போனவர் மீண்டும் கணவனை சந்திக்காமல் தான் புறப்பட்டு போன இடத்துக்கு திரும்ப வராமல் இடையிலே மர்ணித்து போன வரலாறு உலகத்தில் பேசுகின்ற ஒரு வரலாறாக மாறி போயிருக்கிறது எல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை இருக்கிறது இதிலையெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை இருக்கிறது ஒலி குள்ளி உண்மத்தின் அஜல் ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு தவணைகள் இருக்கிறது அந்த தவணை வந்துவிடுமாக இருந்தால் ஒரு நிமிடம் பிற்படுத்தப்படவும் மாட்டாது ஒரு நிமிடம் முட்படுத்தப்படவும் மாட்டாது அறுவ அதாவது ஆயிரம் அடி மிக குறைந்த அறுநூறு அடியில இருந்து விழுந்து சிதறி பத்தி போயிருக்கிறது ஒவ்வொரு பைலட்டுகளும் இன்றைக்கு இது பைலட்டில் உள்ள மிஸ்டேக்கா அல்லது பிளைட்ல உள்ள மிஸ்டேக்கா பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இரும்பு பறவை என்று வர்ணிக்கப்படுகிற இந்த சக்திக்கு மேலால் ஒரு சக்தி இருக்கிறது அதுதான் வல்லவன் ரப்பு என்பதை இந்த உலகம் மறந்திருக்கிறது நாம் நம்புகிறோம் அவர்களுடைய பயணம் வானத்திலே முடிவடைந்தாலும் அவருடைய உயரும் அங்கு பறிக்கப்பட வேண்டும் என்பது அல்குருவான் சொல்லுகிறது ஒளைக்குள்ளி உம்மத்தின் அஜல் ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு தவணைகள் இருக்கிறது ஃபைதாஜா அஜலுகும் லாயஸ்துன சாத்தன் வலாயஸ் தகுதி முன் வந்துவிட்டால் ஒரு நிமிடம் உட்படுத்தப்படவும் மாட்டாது ஒரு நிமிடம் பிற்படுத்தப்படவும் மாட்டாது இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரோடு பறந்த அந்த அந்த பிளைட் ஒருவர் மாத்திரம் உயிர் தப்பி இருக்கிறார் ஒரு பெண் ஓடி வருகிறார் பிளைட்டுக்கு புறப்பட்டு போவதற்காக பிளைட் சரியாக ஒன்று பத்து என்று நான் நினைக்கிறேன் அதற்கு அந்த பிளைட் பறப்பதற்கு தயாராக இருக்கிறது பனிரண்டு இருபதாக ஆகிவிட்டது வருகிற போது வீதிகளில் உள்ள சன நெரிசல் வாகன நெரிசல் நிமிஷம் தாமதமாகிவிட்டது அந்த பெண் கெஞ்சிரா போய் என்று கேட்கிறார் அங்கே உள்ளவர்கள் மறுக்கிறார்கள் யாராவது பெரியவர்களை காட்டுங்கள் நான் பேசுகிறேன் என்று சொல்கிறார் மறுக்கப்படுகிறது அந்த பெண் பயணத்தை மேற்கொள்ளாமல் வந்த காரில் திரும்ப வருகிற போது இடையிலே இந்த துயர் செய்தி கேள்விப்படுகிறார் சுபகான் அல்லா அல்லாஹு உயரத்தில் மிக உயரத்தில் அல்ல ஒரு அறுநூறு அடி அந்த உயரத்தில் சென்ற அத்துணை உயிர்களும் ஒரே ஒரு உயிரை தவிர அல்லாஹு ரப்புல்லாலின் எடுத்துக்கொண்டான் ஒரே ஒரு உயிரை அல்லாஹு தாலா கொடுத்தான் அதே போன்று தன்னுடைய அஜல் இந்த உலகத்தில் இருக்கிறது என்பதை பத்து நிமிஷம் அல்லாஹு தாலா தாமதப்படுத்தி பத்து பதறி அந்த பெண் கேட்ட போதெல்லாம் கொடுக்காமல் பத்து நிமிஷம் தானே அனுமதி தாருங்கள் என்று கேட்ட போதும் கொடுக்காமல் அல்லாஹு தாலா அவருக்கு வாழ்வதற்கான அவகாசத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் இதிலே பாரசூரமான படிப்பினை இருக்கிறது இந்தியாவை சொல்லலாம் அல்லது அல்லது ஃப்ளைட்டை குறை சொல்லலாம் அல்லது பறவைகளை குறை சொல்லலாம் ஒரு ஐநூறு அஞ்சு கிலோ ஒரு பறவை வந்து மோதினாலும் அது போகின்ற ஸ்பீட்ல நூறு கிலோ இடையுடைய பாரமாக அது இருக்கிறது அதுக்குள்ள சுத்துகிற அந்த இன்ஜினுடைய அந்த சிறகுக்குள்ள ஒரு பட்டாள பறவை போனால் பெரிய இடிந்து விழும் என்று சொல்லுகிற அளவுக்கு அதையெல்லாம் போது அந்த அந்த வந்த வரலாறும் யாபகம் வருகிறது அல்லாஹு ரப்புல்லாலமின் போதுமானவன் இதுல இருந்து நாம் படித்துக் கொள்ளுகின்ற படிப்பினை என்ன என்றால் கருத்த புக்ஸை எடுக்கலாம் தேடலாம் ஆய்வு செய்யலாம் சொல்லலாம் இதற்கு பிறகு நடக்காமல் இருப்பதற்கு ஏதாவது ஏற்பாடுகள் செய்யலாம் ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் அது நல்லவனோ கெட்டவனோ முஸ்லிமோ காபிரோ இஸ்லாமோ இல்லையோ அவனுக்கு எழுதப்பட்ட தவணை எங்கு இருக்கிறதோ அங்கு அவன் போய் சேர்ந்தாக வேண்டும் என்பதை அல் குருவான் சொல்கிறது நம்மட தவணையும் வருவதற்கு முதல் உறவுகளை பேணி நடக்க வேண்டிய நல்ல மனிதர்களாக இந்த உலகத்தில் நானும் நீங்களும் மாற வேண்டி இருக்கிறது ஒரு செய்தி இந்த ஃப்ளைட் உட வெடித்த உடனே பத்திர நேரம் மக்களை காப்பாற்றுற ஒரு பக்கம் இருந்தாலும் எல்ல சிந்தனையும் அந்த கருத்தை பெட்டி எங்க தான் தேடினாங்க ஏன்னா அதுல உள்ளதுதான் நமக்கு கடைசி தீர்ப்பு அதுல உள்ளதுதான் என்ன மிஸ்டேக் யார்ல யார் தப்பு பண்ணாங்க என்பதை புரிஞ்சு கொள்ளலாம் என்றா அது பிளட்டினத்தால உருவாக்கப்பட்டது தீயில அது நெருப்புல எரியாது கடல்ல அது அழிஞ்சு போகாது அப்படின்னு சொல்ற ஒரு பெரிய ஒரு ஒரு சின்ன ஒரு பக்ஸை வச்சிருந்தாங்க அதை தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க அதை கேட்கிற நேரம் பார்க்குற நேரம் அவ்வளவு பேருடைய குறைகளும் நிறைகளும் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்பது யோசனை வந்தது அல்லாஹு தாலா அல் குர்வானிலே சொல்கிற எல்லா விஷயங்களையும் எழுதக்கூடிய இரண்டு வானவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் பறக்குகின்ற ஃப்ளைட்டிலே பைலட் விட்ட தவறுகளையும் ஃப்ளைட்டு விட்ட தவறுகளையும் அங்கே உள்ள மக்களுடைய குரல்களையும் அதனால் பதிவு செய்ய முடியுமாக இருந்தால் என்னையும் உங்களையும் படைத்த அபுல்லாலின் ரகீப் அத்தீத் என்று சொல்லுகிற இரண்டு வானவர்களை வைத்து எல்லாவற்றையும் தாலா பதிகிறான் என்றால் மறுமையின் விசாரணையில் அல்லா அதை கொண்டு வருவான் என்றால் அது எவ்வளவு பயங்கரமாக இருக்கும் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும் அது அப்படி இப்படி என்பதற்கு அப்பால் அல்லாஹ் தந்த இந்த ஆயுளை நல்லவர்களாக பயன்படுத்தி நல்ல மனிதர்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை செய்வானாக